Hello viewers, today is Friday, June 6, 2025. இன்னைக்கு நம்ம கிரிக்கெட் பற்றி பேச போகிறோம். அதுவும் IPL கிரிக்கெட்டை பற்றி பேச போகிறோம். அதில் IPL கிரிக்கெட்னு பேசும்போது IPL கிரிக்கெட் எப்படி உருவானது, எதனால் உருவானது, அந்த சூழ்நிலை அப்போ எப்படி இருந்தது, அதே போல் IPL கிரிக்கெட் வந்ததுக்கு அப்புறம் இந்திய கிரிக்கெட்டுக்கு IPL கொடுத்த அட்வான்டேஜஸ் என்ன, அதனால் அந்த நன்மைகள் என்ன, அதில் இருக்கிற தீமைகள் என்னன்றதை பற்றி பேச போகிறோம். நம்ம பேசுறதுக்கு எப்போதும் போல் மிஸ்டர் எஸ்.என். சுகுமார் வந்திருக்காரு, அவரை வரவேற்கிறோம். இந்த IPL கிரிக்கெட் அப்படின்னு பார்க்கும்போது 18 வருஷம் ஆயிடுச்சு. இந்த வருஷம் IPL சீசன் விட 18 சீசன் முடிஞ்சிருக்கு. அது 18 சீசன் முடிஞ்சிருக்குன்ற பார்க்கும்போது எதனால் IPL தொடர் ஆரம்பிச்சதுன்றதை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். அது பார்க்கறதுக்கு நம்ம 2007 ஒரு நாள் சர்வதேச வேர்ல்ட் கப்பை ஃபஸ்ட்டு மையமாக வச்சு தான் அதை ஆரம்பிக்க முடியும் அந்த டாப்பிக்கை. 2007 ODI Worldcup இல் இந்தியா வந்து பிளே ஆஃப்ஸுக்கு குவாலிஃபை ஆகலை. அந்த குவாலிஃபை ஆகாத போது இந்திய ஃபேன்ஸாக இருக்கட்டும், BCCI இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அன்சாட்டிஸ்ஃபைட் சினாரியோன்னு சொல்லுவாங்க. They are not happy. அவங்க இவ்வளவு கிரிக்கெட்டுக்கு இவ்வளவு பணம் இருந்தும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருந்தும் ஏன் நம்மளால் குவாலிஃபை ஆகலைன்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அதனால் ஒரு ப்ரைவேட்டாக ஒருத்தர் வந்து ICL ஒன்று ஆரம்பித்தார், இந்தியன் கிரிக்கெட் லீக். அவரோட பாயிண்ட் என்னன்னா, இந்தியாக்குள்ள நிறைய இளைஞர்களை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள white ball cricket, specifically one day கிரிக்கெட்டுக்கு தயார்படுத்தணுன்றதுக்காக ஒரு லீக் ஒன்று ஆரம்பித்தார். அது வந்து BCCI கனெக்ட் ஆகாத ஒரு லீக். அது பேர் வந்து ICL, Indian cricket league. அந்த கிரிக்கெட் லீக்ல இந்தியாவுக்கு விளையாடின Kapildev தான் அதை மோஸ்ட்லி நடத்தினார். அவருக்கு கீழே தமிழ்நாடு கிரிக்கெட்டர் Bharath Reddy அவங்கெல்லாம் இருந்தாங்க. அது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு சீசன் ரொம்ப நல்லா பண்ணாங்க. அந்த ஐசிஎலோட சக்ஸஸை பார்த்து தான் BCCI வந்து ICL எங்கே இவங்களோட காம்படிட்டிவாக வந்துட போகிறாங்கன்ற ஒரே காரணத்தினால தான் BCCI யை நம்ம இதே மாதிரி ஒரு லீக் ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஆரம்பித்தது தான் IPL. அண்ட் அஃப்கோர்ஸ் BCCIக்கு இருந்த பலம், அவங்களுக்கு இருந்த பணபலம், அவங்களுக்கு இருந்த அரசியல் சூழ்நிலை, அரசியல் பலம் என்ன வேணால் சொல்லலாம். அதை வச்சு IPL ஆரம்பித்தாங்க. IPL அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சீசன்லேயே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்ததுனால சப்சிக்வெண்ட் இயர்ஸில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆகி BCCIக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு பூனாக தான் இருந்ததுன்னு சொல்லணும். ஸோ இந்த நிலையில தான் IPLன்றது ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ICL ஸ்லோவாக டைல்யூட் ஆகி ICLன்ற ஒரு லீகே இல்லாத மாதிரி போனதும் வரலாறு. அதை பற்றியும் நம்ம பேசணும். இதெல்லாம் பேசுறதுக்காக நம்மளோட எஸ்.என். சுகுமார் வந்திருக்காரு. முன்னமே சொன்ன மாதிரி எஸ்.என். சுகுமார், என்னோட முதல் கேள்வி, ICLனால தான் IPL வந்ததுன்னு கிரிக்கெட்டை பார்த்த 2000லேருந்து கூர்ந்து கவனிக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உங்கள் பார்வையில் ஒரு கிரிக்கெட்டராக அந்த ICL IPL தொடர்பை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். ICL இல்லைன்னா IPL வந்திருக்குமா அப்படின்றது என்னோட முதல் கேள்வி.
தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். ICL இல்லைன்னா IPL வந்திருக்கிறதுமான்னு சொன்னீங்கன்னா அந்த நேரத்தில் வந்திருக்காது, கண்டிப்பா. பின்னாடி வேணா வந்திருக்கலாம். நான் இப்போ சில தேசங்கள் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் வந்திருக்கலாம். ஏன்னா ICLே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் பிரீமியர் லீக்னு ஒரு ஃபுட்பால் இருந்த அந்த ஃபார்மேட் தான் அவங்க எடுத்திருந்தாங்க. Franchise Cricket தான், ஃப்ரான்ச்சைசி ஃபுட்பால் லீக் தான் அதுவும். அதை எடுத்துட்டு அதே ஃபார்மேட்ல கொண்டு வந்து ஆரம்பிச்சாங்க. நீங்க சொன்ன மாதிரி இந்தியன் கிரிக்கெட், இந்தியன் யங்ஸ்டர்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும், அவங்களுக்கு ப்ரொமோட் பண்ணணுன்ற நோக்கத்தோடு எடுத்துன்னு வந்தது தான். அந்த டிபாக்களுக்கு அப்புறம் வெஸ்ட் இண்டீஸ்ல வந்து நம்ம சரியா இந்த ஒரு நாள் வேர்ல்ட் கப் குவாலிஃபை ஆகாதனால தான் வந்தது. கரெக்ட், அதெல்லாம் ஒன்றும் கரெக்ட் தான். ஆனாலும் அதுக்கப்புறம் வந்து BCCI சில ஸ்ட்ராங்காக சில இதெல்லாம் முடிவு எடுத்தாங்க. அது எப்படின்னா, அங்க ICL விளையாடின பிளேயருக்கு பேன் கொடுத்தாங்க. முதல்ல பேன், நீங்க எங்க லீக்ல ஆட முடியாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு வந்த மைதானத்தெல்லாம் வந்து கொடுத்தா உங்க இது லீக்ல, ரஞ்சி டிராஃபி லீக்ல, ரஞ்சி டிராஃபில இருக்கிற ஒரு ரயில்வேஸ் வந்து கொடுத்தாங்க. ரயில்வேஸ் கொடுத்தாங்க. ஆக்சுவலா லாலு பிரசாத் அவர் இருக்கும்போது கொடுத்தாரு. ஆனா அதெல்லாம் வந்து சேலஞ்ச் பண்ணாங்க. நீங்க கொடுத்தீங்கன்னா உங்க ரஞ்சி டிராஃபிக்கு உங்களுக்கு ரீ ரெகனைஸ் கூட பண்ணுவோன்னு த்ரெட் எல்லாம் கொடுத்தாங்க. அதுக்கெல்லாம் சால்வ் ஆகி என்ன சரியா கடைசியா தான் என்ன பண்ணாங்க, இல்ல இல்ல நமக்கும் அவங்கள மாதிரி நம்ம ஒரு லீக் ஆரம்பிச்சணும்னு சொல்லி தான் ஒரு 2 வார சூழ்நிலையில ஒரு IPLனு ஒன்று ஆரம்பிச்சாங்க, இந்தியன் பிரீமியர் லீக். அந்த ஆரம்பிக்கும் போது அதுக்கு கவுண்டர் அட்டாக் தான். அவங்களுக்கு அவங்கள வந்து தவிர்க்கணும், நம்ம தான் இருக்கணும் அந்த சூழ்நிலையில ஆரம்பிச்சது. முதல்ல ஆரம்பிக்கும் போது எல்லா பிளேயர்ஸும் ஆடினாங்க. ஏன்னா எல்லாருக்கும் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா? ஆல்மோஸ்ட் ரிட்டையர் ஆக போற பிளேயர்ஸ் எல்லாமே ஆடினாங்க. ஆடும்போது அவங்களுக்கு ஒரு எல்லாரும் எடுத்துக்கணும். ஏன்னா Franchise கிரிக்கெட்டர்ஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணணும்னு யாரும் எதிர்பார்க்கல அந்த நேரத்துல. நமக்கு மாஸ்காட் வேணும், நமக்கு சச்சின் வேணும், நமக்கு சேவாக் வேணும், அந்த மாதிரி சூழ்நிலையில 8 பிரான்ச்சைசஸ் எடுத்தாங்க. ஆனா சென்னை மட்டும்தான் வந்து கிரிக்கெட் மெரிட்ல எடுத்த டீம் அன்னைக்கே 2008லயே. அதனாலதான் சென்னைக்கு வந்து அவங்களோட ஃபார்மேட்டு, அந்த ஃபார்முலா, அவங்களோட பீட்டிங் இது எல்லாமே வித்தியாசமா இருக்கும் அன்னைக்கு இருந்ததோட. அப்புறம் எல்லாரும் கத்துட்டாங்க மற்ற 7 பிரான்ச்சைஸையும். அதுலேருந்து ஆரம்பிக்கும் போது நிறைய பிளேயர்ஸ் கூட அப்ப அந்த காலத்துல என்கிட்ட பேசுவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இது எவ்வளவு நாள் தாங்குமோன்றது தெரியாது, அதை மட்டும் பார்த்துப்போம். ஏன்னா யாருமே ஷூர் கிடையாது. ஏன்னா இது 3வது ஃபார்மேட்டு. அந்த நேரத்துல வந்து நம்ம T20யை சரியா மதிக்கல.
2008ல நம்ம T20யை மதிக்கவே இல்லை. என்ன கிரிக்கெட் இது அப்படிதான் நம்ம நினைச்சோம். பர்செப்ஷன் அப்படிதான் இருந்தது. பட் 2007ல வந்து ஒரு வேர்ல்ட் கப் நம்ம வின் பண்ணோம் T20, தோனியோட எமர்ஜென்சி. அங்கே இருந்தா சரி நமக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டு போய் இன்னைக்கு T20 எங்கேயோ பறந்துருக்கு, கையில இருக்கு. இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் பிளேயர்ஸோட கான்ட்ரிபியூஷன் ஏர்லியராக ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா அவங்களோட ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். T20க்கு வந்து நம்ம வந்து இன்னும் ஸ்ட்ரகிளிங். ஏன்னா நமக்கு அந்த ஸ்டார்ஸ் இப்போ சச்சினோ, விவிஎஸ் லக்ஷ்மணோ, ராகுல் டிராவிடோ அந்த ஸ்ட்ரைக் ரேட்ல அன்னைக்கு ஆடுறதுக்கு முடியல அவங்களால. அதுதான் உண்மை. 10 ஓவர் மட்டும் தான் ஆடுவாங்க. எடுத்து பாருங்க, 10 ஓவர் மட்டும் தான் விளையாடுவாங்க. அப்புறம் விட்டுட்டு போயிடுவாங்க, அவங்களே அவுட் ஆகிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அடுத்த ஓவர்ஸ்லாம் குரூஷியல். நீங்க அடுத்த 10 ஓவர்ல 4 ரன்னோ 5 ரன்னோ 5 சிங்கிள்ல எடுத்தீங்கன்னா டோட்டலாவே வேஸ்ட். ஸோ அதனால அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் எவால்வ் ஆச்சு, எந்தெந்த பிளேயர்ஸ் கரெக்டாக பார்த்தாங்க. 2015 அந்த 11ல நம்ம ஒரு வேர்ல்ட் கப் வின் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நிறைய பேர் இந்த ஃபார்மட்டுக்கு மட்டுமே ஆடினா போதுன்ற சூழ்நிலைக்குள்ள தள்ளப்பட்டார்கள், விருப்பப்பட்டார்கள். அதுக்கு அந்த மாதிரி நடந்தது. இன்னைக்கும் நிறைய பிளேயர்ஸ் இந்த IPL மட்டுமே ஆடுறாங்க. ஏன்னா இதுல பணம் அதிகம், பாப்புலாரிட்டி குவிக், இமீடியட்டா தெரியும், பாப்புலர் ஆயிடுவாங்க. 2 பர்ஃபார்மன்ஸ், 3 பர்ஃபார்மன்ஸ், ஒரு சீசன் பர்ஃபார்மன்ஸ் கண்ணுக்கு முன்னாடியே நிறைய பிளேயர்ஸ். சாய் சுதர்சன் அவர் வந்து லீக்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரன் தான். ரஞ்சி டிராஃபில ஒரு ஆவரேஜ் 40 தான். நான் அவர் குறை சொல்லலை. பட் இந்த ஃபார்மேட்டோட மகிமை, ஏன்னா வந்து இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் 4 பேர் விளையாடுறாங்க, 6 பேர் 8 பேர் எடுப்பாங்க, 4 பேர் விளையாடுவாங்க, 8 பேர் இருப்பாங்க. மீதி 4 பேர் என்ன செய்வான், அவங்க அனுபவத்தை பகிர்ந்துப்பாங்க, ஏதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவாங்க, நெட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க அவங்களுக்கு. ஸோ இந்த amalgamation of players interacting with foreign players it has given Indian cricket a lot, lot of value in strategy, cricket techniques எல்லாமே. அப்புறம் ஸ்டாரை வந்து பக்கத்துல வந்து சொல்றது, ஒரு அடி தூரத்துல நின்று பாக்குறதுன்னு பெருமிச்சு அவங்களோட சைகைகளையும் செயல்களையும் அவங்களோட திறன்களையும் பார்க்கறது வேந்ததெல்லாம் உண்மை. அதே நேரத்துல நம்மளோட ட்ரிக்கும் வெளியில போயிருக்கு, அதுவும் உண்மை. நம்ம ஸ்பின்னர்ஸ் ட்ராக்லாம் இப்பெல்லாம் எல்லாரும் நல்லா ஆடுறாங்க. இப்போ பாத்தீங்கன்னா நியூசிலாண்டே பார்த்தீங்கன்னா நம்மள பிளாக் வாஷ் பண்ணிட்டு போயிட்டாங்க 3-3 லவ், சரியா? ஸோ அந்த மாதிரி எந்த விதமா நடந்திருக்கு.
ஸோ நீங்கள் முதல் கேள்வியா அந்த ICL இல்லைன்னா IPL வந்திருக்காதுன்றதுக்கு உங்களுக்கு உடன்பாடு இருக்காது. IPL வந்ததுக்கு காரணம் ICL தான்ன்றது நீங்க தெளிவா இருக்கீங்க இல்லையா? ஸோ இப்போ அந்த ICL விளையாடும் போது நேயர்களுக்காக சொல்கிறோம், அந்த ICL நடத்தின ஐ மீன் ஒரு பிக் பிளேயராக இருந்த பிளேயர்ன்றது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்த Kapil தேவியே வந்து அவங்க பேன் பண்ணாங்க, அவரோட BCCI pan பண்ணாங்க, அவரோட பென்ஷனை கூட நிறுத்தி வச்சிருந்தாங்கன்றது ஒரு பாயிண்ட். அது உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது அந்த அளவுக்கு BCCI ICL க்கு அகேன்ஸ்டாக போனதுனால தான் நிறைய பிளேயர்ஸ் ICL லேருந்து ஒரு 2 வருஷம் இதுக்கப்புறம் வந்து விளையாடினாங்க. இன்ஃபேக்ட் பதானி கூட வந்து விளையாடினார் சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு, அவர் ஆனால் ICL விளையாடினாரு. ஸோ அது மாதிரி சில பிளேயர்ஸும் வந்திருக்காங்கன்றது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. பட் ICL வந்த நோக்கம் இந்திய வீரர்களை கண்டுபிடிக்கணுன்றது. IPL ICL முறியடிச்சு நம்மளும் அதே பண்ணணுன்றது அந்த ரீசன்ல தான் வந்தாங்க. ICL பிரபலமாகக்கூடாது, நம்ம தான் பிரபலம் ஆகணும்னு வந்து தான் IPL. ஸோ IPL வந்துடுச்சு, 2008 வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து 18 சீசன் நம்ம ஆடிருக்கோம். உங்களோட பார்வையில் இந்த 18 வருஷத்துல IPL இந்திய கிரிக்கெட்டுக்கு பண்ண நன்மைகள் என்னன்றதை சொல்லுங்க. பேட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்தவரை பேட்ஸ்மேனுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துறாங்க. பட் உங்களுடைய பார்வையில் IPL இந்த 18 வருஷத்துல இந்தியன் கிரிக்கெட்டுக்கு பண்ண நன்மைகள் என்னன்ற சொல்லுங்க.
இந்தியன் கிரிக்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல், நம்ம ஆல்ரெடி இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு ஆடுறதுக்காக இந்தியா ஏ ஒன்று வச்சிருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்தியா ஏ அன்அஃபிஷியல் தான், அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனால் அங்கேருந்து கிராஜுவேட் ஆவாங்க. அந்த ரோலை வந்து இந்த IPL பிளாட்ஃபார்ம் பண்றது என்ன சென்ஸ், ஏன்னா இது இந்த பிளாட்ஃபார்மே செமி இன்டர்நேஷ்னல். 4 பேர் ஃபாரின் பிளேயர்ஸ் ஆடுவாங்க, இதில் ஒரு 11லேயே ஆடுவாங்க, மீதி 4 பேர் வெளியில இருப்பாங்க, அவங்க மாறி மாறி ஆடுவாங்க. ஸோ அதனால இது ஒரு semi international platform first start வித்தே. இந்த பிளாட்ஃபார்ம்ல ஒரு பெட்டர் ஸ்ட்ரைக் ரேட்டோட ஒரு பேட்ஸ்மேன் நல்லா பர்ஃபார்ம் பண்றாருன்னா அவருக்கு தரமா ஒரு ஸ்கில் இல்லாமலாம் பர்ஃபார்ம் பண்ண முடியாது. அதுவும் day in day out, every day second day ஒரு கேம் ஆடுவாங்க. அது 48 மணி நேரம் தான் இருக்கும் ரெண்டு ஒரு கேமுக்கு இன்னொரு கேமுக்கும் நடுவில் இடைவெளி. அந்த மாதிரி சூழ்நிலையில அவர் டிராவல் பண்ணி கில் பண்ணி ஆடும்போது அவருக்கு டேலண்ட் தான் ஆட முடியும். அந்த இது வெரி வெரி பிசிக்கலி ஸ்டோனஸ் டோர்னமெண்ட். 14 கேம் ஆடுறது 45 நாள்ல ஒவ்வொரு கார்னருக்கும் நூக் அண்ட் கார்னர் ஆஃப் இந்தியாவில் ஆடுறது வந்து ஜோக் கிடையாது. அது கண்டிப்பாக பண்ணும்போது அதோட டேலண்ட்டு, அவரோட மென்டல் ஸ்டெபிலிட்டி அதெல்லாமே வந்து ஓரளவு ஒரு எஸ்டாப்ளிஷ் ஆகுது செலக்டர்ஸ்க்கு முன்னாடி, ஒரு ஆன் லுக்கர்ஸ்க்கு முன்னாடி. அந்த மாதிரி சூழ்நிலையில நிறைய பேர் எமர்ஜ் ஆகி இந்தியா காட்டிருக்காங்க. இந்தியாவுக்குன்னா உடனேன்னு சொல்லலை, ஒரு சீசன் நல்லா ஆடும்போது அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனால் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டர்ஸ் இங்கே 4 பேர் தான், அங்கே இன்னும் 7 பேர் ஆடாறாங்க. ஸோ அந்த ஃபீல்டு இன்னும் கொஞ்சம் இன்னும் அதிகமான ஒரு விளையாட்டு களம் அது. அந்த மாதிரி களத்தில் வரும்போது சில பேர் ஃபெயிலாக இருக்காங்க, சில பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு இன்டர்மீடியட்ரி பிளாட்ஃபார்ம், நடுநிலையான ஒரு IPL. அதை வச்சு செலெக்ஷன்ஸ் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு டேட்டா க்ளீனாக கிடைக்குது. இந்த பிளேயர் நல்லா இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல நல்லா விளையாடுறாரு. அது தவிர இந்தியன் கேப்டனாக இருந்தால் அவரும் ஒரு வேர்டு சொல்றாரு, நல்லா நல்லா பண்ணுவாங்க. ஸோ அதனால இது வந்து இப்போ பாசிட்டிவ் தான். ஆனால் சில பேருக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். சொன்ன ரொம்ப ஸ்டோனஸ் ஃபிட்னஸ் இன்ஜுரிஸ்க்கு ரொம்ப அதிகமாக வரும். இப்போ போலருக்குன்னா பார்த்தீங்கன்னா ட்ராவல், அன்பேக், அப்புறம் 4 ஓவர், அப்புறம் இது 14 கேம் ஆடணும் அவர். ஸோ ஃபிட்னஸும் ஃபாஸ்ட் பாலர்ஸ்க்கு கண்டிப்பாக வரும். ஸோ அதனால தான் சில பேர் ஈவன் ஃபாரின் போலர்ஸ் கூட நடுவில் இருக்கும்போது அவங்கள உழைக்க மாட்டாங்க. உழைக்க மாட்டாங்கன்னா போடுவாங்க, அந்த வேகமும் அதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டு அவங்க பாடியை பார்த்துப்பாங்க.
கடைசியாக இல்லை டெய்லண்ட் பிசினஸ் எண்டு வருது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் பாருங்க அவங்களோட பவுலர்ஸ் ஸ்டார்க் எல்லாமே பண்ணியிருக்காரு. இப்போ முதல் இப்போ லீக் கேம்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட ரேட் பவுலிங் ரேட் பார்த்தீங்கன்னா 8-9 இருக்கும். கடைசியில் இப்போ பிஸ்னஸ் எண்டு வரும்போது விக்கெட் எடுத்துருவார். ஸோ அது அவங்களோட திறமை, அவங்களோட பாதுகாப்பு, அவங்க உடல்நிலையை பாதுகாக்கிற விதம். இந்த மாதிரி IPL போயிட்டு இருக்கு, சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. அது வந்து அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிக்கெட்டை மட்டும் பார்க்காம நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு சர்வீஸ் வாய்ப்பு கிடைக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து எல்லாருமே எல்லா எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே ஓப்பனாக சொல்லிருக்காங்க. இந்தியாவோட ஜிடிபியே 11% இதில் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றாங்க இந்த IPL ஈவெண்ட்ஸ்னால. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கலெக்ஷன்ஸ் கூட 2.2 lakhs crores. அது மேபி இந்த பீரியட்ல, இந்த IPL பீரியட்ல பார்த்தீங்கன்னா ஈவன் பெரிய பெரிய சினிமாவே ரிலீஸ் ஆகிறது இல்லை, அந்த அளவுக்கு இது இம்பாக்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கு. கம்மிங் இயர்ஸ்ல கண்டிப்பா இதுல வந்து இமீடியட்டா ஒன்று வீழாதுன்றது என்னோட ஆழமான கருத்து.
ஓகே, ஸோ இப்போ ஐபிஎல்லோட நன்மைகளை பற்றி சொன்னீங்க. பட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி கிரிக்கெட்டிங் ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா பேட்ஸ்மேன், இந்தியாவுக்கு ஒரு நல்ல பேட்ஸ்மேன், நிறைய பேட்ஸ்மேனை கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் பயம் இல்லாமல் விளையாடுற பேட்ஸ்மேனை கொடுத்துருக்காங்க. ஜிதேஷ் சர்மாவாக இருக்கலாம், அபிஷேக் சர்மாவாக இருக்கலாம், சாம்சன், இப்போ சாய் சுதர்ஷன், அது மாதிரி நிறைய நிறைய பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. நிறைய பிளே அது ஜெய்ஸ்வாலும் அது IPL வழியாக தான் வந்தார். ஸோ இந்த மாதிரி நிறைய பேட்ஸ்மேன் வந்திருக்காங்க. ஆனால் அதே மாதிரி ஈக்குவலாக நமக்கு போலர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கா IPL? போலர்ஸ் கொடுத்துருக்கா இந்தியன் டீமுக்கு ஒரு நல்ல போலர்ஸ் கொடுத்துருக்கா? IPL எக்ஸ்பீரியன்ஸ்னால இவர் நல்ல போலர் ஆனாருன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கா?
ஐபிஎல்னால போலர்ஸ் பெருசா வந்தாங்கன்னு ஒன்று ரெண்டு சொல்லலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ இந்தியன் போலர்ஸ் விளையாடுறாங்க. சஹால் சொல்லலாம். ஆனால் சஹால் வந்து IPL போலராக தான் விளையாடினாங்க. ஆனால் போலிங் வந்து பார்த்தீங்கன்னா எந்த போலருக்கும், இந்தியன் போலரோ ஃபாரின் போலர் எல்லாருக்குமே கஷ்டமான ஒரு ஃபார்மேட் தான் IPL ஃபார்மேட். எந்த லீக்லையுமே வந்து 250லாம் அவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக அடிக்கிறதே இல்லை. எல்லா கண்ட்ரிஸும் நடத்துகிறாங்க இந்த லீகு. இந்த மாதிரி காம்படிட்டிவாக 250 ரன்ஸ் 260 சேஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப ரேராக நடந்துட்டு இருக்கு. அப்போனா வந்து போலர்ஸோட கண்டிஷன் பார்த்துக்கோங்க. ஸோ அதனால இந்த ஃபார்மேட்ல வச்சு போலர் அசஸ் பண்ணுறதுக்கு சரியான ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்காதுன்னு என்னோட பார்வை. போலர்ஸ்க்கு வந்து ஒரு எக்கானமி ஒரு 6, ஏன்னா போலர்ஸ் எக்கானமிக்கலாகவும் போடணும், விக்கெட்டும் எடுக்கணும்.
ஆமாம்.
விக்கெட் எடுத்த போலர் எக்கனாமிக்கலா இருக்க மாட்டான், அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் எடுத்திருக்காங்க. பிரசித் கிருஷ்ணா 24 எடுத்தாரு, ஈவன் நூர் அகமது 24 விக்கெட் எடுத்திருக்காரு. ஆனால் டீம் வந்து சரியா பண்ணல. ஸோ அந்த மாதிரி இருக்கு. ஆனா இது வந்து இதெல்லாமே ரேரிட்டி தான். இது ஆனால் போலரை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க, 4 ஓவர் எப்படி எல்லா ஃபார்மேட் எல்லா ஸ்டேஜ்லையும் போடுறாங்களா, இதை பார்த்துக்கலாம். அப்புறம் போலிங் அவங்களுக்கு எவ்வளோ ரன்னு கொடுக்குறாரு ஆவரேஜா 8, ஓகே 8 ஓகே, அந்த மாதிரி பார்த்து செலக்ட் பண்ணலாம். அவர் எப்படி சஸ்டெயினாக ஃபுல்லாக விளையாடுறாரா, ஃபிட்னஸ் நல்லா வச்சிருக்காரா, அதில் அவர் இப்போ லெக் ஸ்பின்னர்ஸ்னா நல்ல ஒரு அட்வான்டேஜ். அது மாதிரி குயிக்காக போடுற பொழுது அட்வான்டேஜ். ஆனால் இன்ஜுரி ஆயிடுறாங்க. இப்போ நிறைய பேர் மயங்க் அகர்வால் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 கேம் 3 கேம் ஆடுறாங்க, அவர் இன்ஜுரி ஆயிடுறாங்க. இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா அப்புறம் என்ன, அவங்க லைஃபே, அவங்க கரியரே ஸ்டேக்காக இருக்கு. உடனே ஹால்ட் பண்றாங்க, அதுக்கப்புறம் ரிஹாபிலேட் பண்ணிட்டு வராங்க. ஸோ அவங்களுக்கு இது ஒரு சைக்கிள் அப்படி போயிட்டு இருக்கு. பட் ஜட்ஜ்மெண்ட் பார்க்கும்போது விக்கெட்ஸ் மட்டும் பார்க்காம டாட் பால்ஸும் நம்ம பார்க்கணுன்றது என்னோட ஆழமான கருத்து. ஏன்னா dot balls will create lot of pressure at any point of time. First பாலாக இருந்தாலும் சரி, 20வது ஒரு கடைசி பாலாக இருந்தாலும் சரி, it is going to have impact. Dot ball impact இல்லாமல் IPL கிரிக்கெட்டே இல்லை. டாட் பால் இம்பாக்ட் கண்டிப்பாக இருக்கு. அதை நம்ம அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கணும். அதையும் நம்ம பார்வையிலேருந்து கொஞ்சம் மாற்று பார்வையாக அதை பார்த்து நம்ம போலரை அசஸ் பண்ணணுன்றது என்ன தாழ்வான கருத்து.
ஸோ நீங்கள் IPL வந்ததுக்கு பிறகு நம்ம இந்தியன் கிரிக்கெட் பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா 2011இல் ODI Worldcup, ஒரு நாள் சர்வதேச வேர்ல்ட் கப்பை வின் பண்ணோம். அதே மாதிரி இப்போ போன வருடம் T20 world கப்பையும் வின் பண்ணியிருக்கோம். அதை தவிர 2015இல் செமிஃபைனல்ஸ் வந்திருக்கோம் வேர்ல்ட் கப்பில், 50 ஓவர்ஸ் வேர்ல்ட் கப்பில். 2019இல் அதே மாதிரி செமிஃபைனல்ஸ் வந்திருக்கோம். ஆமாம், செமிஃபைனல்ஸ் வந்திருக்கோம் 2019லேயும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது ஒயிட் பால் கிரிக்கெட்டில் டெஃபினட்டாக ஒரு இம்பேக்ட் இருந்திருக்கு IPLனு வச்சுக்கலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. White Ball Cricket வந்து நம்ம வந்து மற்ற கண்ட்ரிஸ் நம்மளை பார்த்து வியக்கிறதோட வியக்கிற மாதிரி நம்ம அந்த IPL கிரிக்கெட் நடந்திருக்கு. அதை தவிர மற்ற கிரிக்கெட்டர்ஸ் இங்க வந்து விளையாடுறாங்க பார்த்தீங்களா, அவங்க போர்டுக்கே தெரியல அந்த அவரோட டேலண்ட். இங்கே ஆடினதுக்கு அப்புறம் தான், ஓ இவர் இந்த மாதிரி டேலண்ட்ல இந்த மாதிரி பொசிஷன்ல ஆடுவாரா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கிரியேட் ஆகி நிறைய நிறைய கிரிக்கெட்டர்ஸ்க்கு அவங்க போர்டுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. ஃபார் இன்ஸ்டன்ஸ் நீங்க மொயின் அலி பார்த்துக்கலாம். மொயின் அலியோட ஸ்ட்ரைக்கிங் எபிலிட்டிஸ் ECB கூட தெரியாது. அவர் பின்னாடி நம்பர் 9 ஆடி இருந்தாரு.
ஆமாம்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 3 ஆடுறாரு, 30 ரன்ஸ் அடிக்கிறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரெவல்யூஷன். அப்புறம் வந்து அடில் ரஷீடு, அவர் வந்து எப்பவும் போடுறாரு. அவங்க பின்னாடி என்ன பண்ணுவாங்க, பவர் பிளேல போடவே வைக்க மாட்டாங்க அவரை. பட் இவங்க பவர் பிளேலையும் போட வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 14 கேம்ஸ் ரொட்டீன் கூட சொல்ல மாட்டேன், 14 கேம் காம்படிட்டிவ் கேம்ஸ்ல ஆடும்போது கண்டிப்பா அவங்களோட ஸ்கில்ஸ் எக்ஸ்போஸ் ஆகுது. அதை டியூன் பண்ணி அந்த ஃப்ரான்ச்சைசி கேப்டன்ஸ் வந்து கண்டிப்பா அவங்கள வந்து என்ரிச் அவங்களோட டேலண்ட் எடுத்திருக்காங்க. அந்த வின்னிங் இது அவங்க என்னென்ன காம்பினேஷன்ல பண்ண முடியுன்றத யோசிச்சு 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 பண்ணியிருக்காங்க. அது நான் சொன்னது 1 or 2 players, நிறைய பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. அது மாதிரி நிறைய பிளேயர்ஸ் ஃபாரின் பிளேயர்ஸே வந்திருக்காங்க.
ஸோ நீங்கள் வந்து ஃபாரின் பிளேயர்ஸ் இருக்கிறதுனால இந்தியன் பிளேயர்ஸ்க்கு அட்வான்டேஜ் இருக்குன்னு சொல்கிறீங்க. அவங்களோட விளையாடுறதுனால they will also get to know அப்படின்ற சொல்கிறீங்க. அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட நெட்ஸில் விளையாடுறது, வேகப்பந்து வீச்சாளர்களோட அந்த ஸ்பீடுக்கு ஆடுறது எல்லாம் ஒரு அட்வான்டேஜ் நமக்குன்னு. அதே சமயத்தில் வெளிநாட்டு பிளேயர்ஸும் இங்கே வந்து 45 நாள் விளையாடுறதுனால இந்தியன் விக்கெட்ஸை தெரிஞ்சுட்டு அவங்க கண்ட்ரிக்கு ஆடும்போது they are performing better against India. அது ஒரு ஃப்ளிப் சைடு இருக்கு இல்லையா? ஒரு பாசிட்டிவ் சைடு இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் சைடு இருக்கு இல்லையா? வெளிநாட்டு பிளேயர்ஸ்க்கு இப்போ இந்தியன் கண்டிஷன்ஸ் தெரியுது இல்லையா, நல்லா விளையாட முடியுறது.
இல்ல, அது கண்டிப்பா உண்டு. ஏன்னா இது டபுள் எட்ஜ் தான், ரெண்டு பக்கமும் துப்பாக்கி மாதிரி. அது எந்த பக்கம் அடிச்சாலும் அந்த குண்டு வெளியில இருந்து வரும். அதே மாதிரி தான் இதுவும். நம்ம விக்கெட்ஸை பத்தி நம்ம போல அப்படி பார்த்தீங்கன்னா அஸ்வின் தான் ரொம்ப வருத்தப்பட வேண்டியது. என்னப்பா இது, நம்ம வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல ஆடுறோம், IPL கிரிக்கெட்ல எனக்கு அவ்வளவா என்ன சொல்றது விக்கெட் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாரும் நல்லா ரீட் பண்றாங்க, 45 நாள் என் கூடயே இருக்காங்க, நான் என்ன பண்றேன் எல்லாமே தெரிஞ்சுக்கிறாங்க, என்னை வந்து பெட்டரா ஆடுறாங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு இது, அது இந்த ரிஸ்க் இருக்கதான் இருக்கு. ஆனால் நம்ம வந்து ஒரு என்ன சொல்றது பூட்டின ரூம்லயே இருக்க முடியாது.
இன்னைக்கு வந்து பரந்த உலகம் நிறைந்த கம்யூனிகேஷன் சேனல்ஸ் எல்லாமே வீடியோலாம் எடுத்து பறக்குது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில இது எவ்வளவு நாள் நீங்க பூட்டி வைக்க முடியும்? பூட்டி வைக்க முடியாது. நீங்க திறந்து விட்டு இதில் யாரும் என்ரிச் ஆகிறது தான் நல்ல ஒரு இது. இந்த மாதிரி சொன்ன மாதிரி கண்டிப்பா நடக்கும். பின்னாடி வந்து இன்னொரு யங்ஸ்டர்ஸ் வந்து எவ்வளவு பேர் இங்க இருக்காங்க, ஃபாரின் யங்ஸ்டர்ஸ் இங்க வந்து எவ்வளவு பேர் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க. ரெண்டு விதமா கிரிக்கெட் டெஃபினட்டா வந்து என்ரிச் ஆகுது. அதுக்கு நல்ல பிளாட்ஃபார்ம் இது. அது வந்து எவ்வளவு நாள் கொண்டு போகணுன்றது அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அவங்களோட கையில தான் இருக்கு. ஏன்னா they have ploughed in lot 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 of money and energy இந்த ஃபார்மேட்.
ஸோ நம்ம ஐபிஎல்லோட நன்மைகளை பற்றி பேசணும். எல்லா விஷயத்தையும் நீங்கள் எடுத்து பார்க்கும்போது வெறும் நன்மைகள் மட்டுமே இருக்கிற எதுவுமே கிடையாது உலகத்தில். ஸோ அதனால் ஐபிஎல்னால சில தீமைகளும் நடந்திருக்குன்றது என்னோட பார்வை. ஒன்று வந்து எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, 2013-14 டைம் பீரியடில், இல்லை 14-15 டைம் பீரியட் நினைக்கிறேன். அப்போது பெட்டிங் சூதாட்டம் நிறையா இருந்து ரெண்டு டீம் பேன் பண்ண முடியாச்சு 2 வருஷத்துக்கு. CSK one of the team, அது சென்னை நேயர்களுக்கு தெரியும்னு நினச்சிட்டு இருக்கேன், தமிழ் நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த சமயத்தில் இந்த மாதிரி சூதாட்ட மேனேஜர்ஸ்லாம் வந்து பிளேயர்ஸோட மிங்கிள் ஆகி சில சில அக்யூசேஷன்ஸ்லாம் இருந்தது. ஸோ அது ஒரு பிளாட்னு சொல்லலாம், அது ஒரு கருப்பு வருடம், ஒரு கருப்பு நாளாக கூட சொல்லலாம் ஐபிஎலுக்கு. அது இன்னும் சூதாட்டம் நடந்துட்டு தான் இருக்குன்றது நிறைய பேர் சொல்கிறாங்க ஐபிஎல்ல. அது கேமை அஃபெக்ட் பண்ணுதா இல்லையான்றது எனக்கு தெரியாது, ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு நாலேஜ் இல்லை. ஆனாலும் அது ஒரு நெகட்டிவாக பார்க்கப்பட்டது. ரெண்டாவது, இப்போ ஐபிஎல்னு ஒன்று வந்ததுனால இந்தியாவில் இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து கோச்சாக இருந்திருக்கீங்க, நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட பேசியிருப்பீங்க, பெற்றோர்கள் வந்திருப்பாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறதுன்னா, என் பையனை வந்து எப்படியானும் IPL ஆடுற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டுங்க போதும், அவன் ஒரு டீமுக்கு IPL ஒரு சீசன் ஆடினா போதுன்ற மாதிரி ஒரு ஒரு என்ன மனப்பான்மை வந்துடுது, ஒரு மனோபக்குவத்துக்கு போயிட்டாங்க, அந்த மனோபக்குவத்துக்கு போயிட்டாங்க, IPL ஆடினா போதும் அப்படின்னு. அப்போ அப்படி வரும்போது ஒரு 11, 12 வயசு பையனுக்கு அன்னிலேருந்தே நீங்கள் IPL பற்றி பேசிட்டு இருந்தீங்கன்னா அவனோட மற்ற விதமான ஒரு கேரியர் லைக் படிப்போ இல்லை மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸோ இல்லை எதுவும் அதில் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாமல் அவன் ஒரு இப்போ நீங்கள் வந்து சூர்யாம்ஷி பற்றி பேசுவாங்க, 14 வயசில் வந்துட்டாரு அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் ஒவ்வொரு அந்த மாதிரி ஒரு பிளேயருக்கு நான் ஒரு 1000 2000 பேர் சக்ஸஸ் ஆகாத ஆளை காமிக்க முடியும் இந்தியாவில். இன்ஃபேக்ட் லட்சம் பேர் கூட காமிக்க முடியும். அப்படி இருக்கிற நிலைமையில அவங்களோட வாழ்க்கை எப்படி, திறன் எப்படி மேம்படும், அவங்க நாளைக்கு வெளில போய் எப்படி அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு டிராபேக், ஒரு என்ன சொல்றது, ஒரு ஐபிஎல்னால வந்து ஒரு தீமைகள்னு நம்ம பார்க்கலாம் இல்லையா?
இல்லை, கண்டிப்பா இது ஆரம்பத்த காலகட்டத்தில் 2008லலாம் பார்த்தீங்கன்னா BCCI வந்து ஒரு கண்டிஷன் வச்சிருந்தாங்க. அண்டர் 19 பிளேயர்ஸ் வந்து ஸ்டேட் அல்லது நல்ல ஒரு லெவல் ஆடி இருந்தால் தான் IPL க்கு அவங்க வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறமும் அவங்களுக்கு பிட்டிங்ல அவ்வளோ பண்ணலை. அவங்களுக்கு ஒரு ஃபிக்ஸட் அமௌண்ட் ஏதோ கேப் கொடுத்து இந்த அமௌண்ட் தான் நீங்கள் எடுத்துக்க முடியும்னு சொல்லி அவங்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. அதை வந்து ஒரு ஏஜ், ஒரு ஸ்டேஜ் சம்வேர் 2012 14லயோ அந்த ரேஞ்சில் அந்த டைம்ல அதை எடுத்துட்டாங்க. எல்லாரும் ஓப்பனிங்காக பிட்டிங்க்கு வரலாம், டேலண்ட் இருந்தால் வந்துடலான்றது கொண்டு வந்துட்டாங்க. இதனால என்ன ஆச்சுன்னா, இன்னைக்கு இருக்க பெற்றோர்கள் எல்லாம் வந்து சின்ன பையனை வந்து, சின்ன பையன் இல்லை, பையனை வந்து IPL ஆடணும், அவ்வளவுதான். எப்போ ஆடணும்னு அவங்க எதிர்பார்க்கறது இல்லை. IPL விளையாடணும். IPL ஏன்னா வந்து it gives money and instant popularity. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவும் டெலிவிஷன் மீடியா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட ரீச் வந்து ஸ்கை ஹை, சேட்டலைட்ல ஹை இது இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலையில எல்லாரும் விரும்புறாங்க. ஆனால் அதுல ரிஸ்க் நிறைய இருக்கு. ஏன்னா இது ட்ரீமா இருந்து அதுக்கு உழைக்கிறாங்க. உழைச்சி வந்து எல்லாருக்கும் அது அங்கே போய் சேருவாங்களான்னு தெரியாது. ஸோ அதனால அந்த மாதிரி சூழ்நிலை ஹெவி ரிஸ்க். சில பேர் எஜுகேஷனே காம்ப்ரமைஸ் பண்ற ஸ்கூலுக்கே போறது இல்லை. சில பேர் நேராக இன்டகிரேட்டடாக படிக்க சொல்லி அந்த +2 லெவலில் ஸ்ட்ரைட்டாக 15 வயசு 16 வயசு ஆனால் வந்து இப்போ எக்ஸாம் எழுதுறாங்க. எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிடுறாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஸ்கூலோட இளமை பருவத்தில் அது இது எல்லாமே அவங்க மிஸ் பண்றாங்க, டெலிபரேட்டாக மிஸ் பண்றாங்க. IPL கிரிக்கெட் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரணுன்றதுக்காக ஃபுல் டைம் ப்ராக்டிஸ் பண்றாங்க, ஸ்கூலுக்கு போகாம. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நீங்க சொன்ன மாதிரி ட்ராப் அவுட்டுக்கு பெருசு ரீச் பண்ண முடியல ஏதோ காரணத்தினால. அப்புறம் வரும்போது அது 20, 21க்கு அப்புறம் அவரை வந்து மறுபடியும் மெயின் ட்ராக்ல கொண்டு வர்றதுக்கு கடினமான ஒரு இது. இதுல வந்து இது வந்து நிறைய பேருக்கு டிப்ரெஷனை கொண்டு போயிருக்கு. நான் நிறைய பேருக்கு 1 or 2 பேருக்கு கேட்டிருக்கேன். டிப்ரெஷனை கொண்டு போயிடணும், நீங்க என்ன பண்ணணும்? இனிமேலாம் இப்போ இருக்க சூழ்நிலை டேப்லெட்ஸ் அவனுக்கு கொண்டு மேலே கொண்டு இது வாழ்க்கையே கொஞ்சம் வேற லெவல்ல கொண்டு போயிடுது. அதுக்கு ஏர்லியரா இருந்த மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கலாம். பிட்டிங்ல விட வேண்டாம்னு என்னோட ஃபீலிங். கிரிக்கெட் ஆகட்டும், பிட்டிங்ல விட வேண்டாம். எதுக்கு அவங்க?
ஸோ இதை பத்தி நம்ம ஆக்சுவலி ஒரு இந்த 14 வயது இளைஞர் வந்திருக்காரு இந்த வருஷம், இதை பத்தியே நம்ம ஒரு இன்னொரு நிகழ்ச்சியில் அதை பத்தி பேசுவோம். எனக்கு சில கருத்துக்கள் இருக்கு அதுல, அதை பத்தி நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில பேசுவோம். ஆனா இப்போ நம்ம IPL நன்மைகள் தீமைகள் எல்லாத்தையும் பார்த்தோம். அண்ட் இந்த ப்ரோக்ராமை முடிக்கிறதுக்கு முன்னாடி கடந்த 3-4 நாட்கள் நடந்த ஒரு துக்ககரமான நிகழ்ச்சியை பற்றி பேசாமல் நிறுத்த முடியும், இந்த நிகழ்ச்சியை முடிவு கொண்டு வர முடியாது. அது என்னன்னா, நம்ம பெங்களூர்ல பார்த்தோம், ஒரு 11 பேர் உயிரிழந்திருக்காங்க அந்த ஒரு ரேலினால, ஒரு செலிப்ரேஷன்னால, அந்த கொண்டாட்டம். என்னை பொறுத்தவரை அந்த மாதிரி கொண்டாட்டங்களை தவிர்க்கலாம். ஏன்னா முதல்ல நம்ம வந்து அந்த உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நம்ம ஆழ்ந்த ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். But at the same time இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் தேவையில்லைன்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. முதல்ல என்ன ஃபேன்ஸ்லாம் என்ன முதல்ல யோசிக்கணும்னா, இந்த ஐபிஎல்ன்றது வந்து இந்த டீம்ஸ்லாம் வந்து ஒரு Franchise Cricket தானே தவிர, அவங்க ஒரு சிட்டிக்கோ இல்லை ஒரு ஸ்டேட்டுக்கோ இல்லை ஒரு கண்ட்ரிக்கோ ஆடலை. அது ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஆடுறாங்க. அந்த தனியார் நிறுவனம் அது வந்து ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷன். அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் அவென்யூவாக இது இருக்குது. அதில் அவங்க பணம் பண்ணுறாங்க. அந்த பணத்தை வச்சு கிரிக்கெட்டர் கொடுக்குறாங்க. அதுதான் நடக்கிறதே தவிர, நம்ம அதை வந்து ஒரு ரொம்ப பெருசாக எடுத்துட்டு இது கிரிக்கெட்டுன்னு பார்க்காம கிரிக்கெட்டெயின்மெண்ட்டாக பார்த்து இது ஒரு என்டர்டெயின்மெண்ட், நமக்கு கிரிக்கெட் வழியாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் வருதுன்னு தான் ஃபேன்ஸ் பார்க்கணுமே தவிர, அதை ரொம்ப சீரியஸாக எடுத்துன்னு இந்த மாதிரி ஒரு லேரியில் அட்டன் பண்ண வேண்டிய நெசசிட்டி இல்லை. இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம சினிமா பார்க்க போகிறோம், அது ஒரு பொழுதுபோக்கு, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட். அதே மாதிரி நீங்கள் கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு ஐபிஎலுக்கு போகிறீங்கன்னா அது ஒரு என்டர்டெயின்மெண்ட். அதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டு வந்துடணும். ஒரு சினிமா வந்து ரொம்ப பெரிய லெவலில் ஹிட் ஆச்சுன்னா அந்த எந்த ரேலிக்கும் போகிறதில்ல. அந்த ப்ரொடியூசரோடையோ அந்த நடிகர் நடிகைகளோட நீங்கள் போய் ஒரு பெரிய ரேலிக்கு போகிறதில்ல. ஆனால் இந்த ஐபிஎல்ல வின் பண்ண டீமோட மட்டும் நீங்கள் ரேலிக்கு போகணும்னு ஏன் எதிர்பார்க்குறீங்க? அது தேவையில்லைன்றது என்னோட தாழ்மையான கருத்து. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ற சொல்லி நம்ம நிகழ்ச்சியை நிறைவடைஞ்சிடலாம்.
இல்லை, இது ரொம்ப துக்ககரமான ஒரு நிகழ்வு. 11 லைஃப்ஸ் வந்து ஒரு கிரிக்கெட் மைதானத்துக்கு வெளியில என்ன சொல்றது, க்ரௌடு மேனேஜ் பண்ண முடியாத சூழ்நிலையில உயிரிழந்திருக்காங்கன்றது ரொம்ப வருத்தத்தக்கதுக்கு. அவங்களோட ஃபேமிலிஸ்க்கு நம்ம வந்து நிறைந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இது பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆர்சிபி மேனேஜ்மெண்டோட முடிவு தான். இது எல்லா வருஷமும் இது நடந்தது இல்லை. ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் முதல்லயே திங்க் பண்ணியிருக்காங்க. 2 நாள் முன்னாடியே போலீஸ் கமிஷனர்ஸ்க்கு லெட்டர்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் நடத்த போறோம்னு. அதுக்கு அவங்க பெர்மிஷனே கொடுக்கல. சரி, கிரவுண்டுக்குள்ளே நடந்ததுன்னா இது நடந்திருக்காது. ஏன்னா எல்லாம் ப்ரொடெக்ஷன் இருக்கு, நீங்க மட்டும் சுத்திட்டு போயிடுவீங்க. இதுக்கு கிரவுண்டுக்கு வெளியிலயும் ரோடுக்கு நடுவுலையும் ஒரு பாத்வே ஸ்பேஸ் இருக்கும் இல்லையா, ஸ்டேடியத்துக்கு வெளியில. அங்க வர்றதுக்கு வந்து ஃப்ரீ பாஸ் கொடுக்குறேன்னு சொல்லி இவங்களே ஏதோ வெப்சைட்ல போட்டுட்டு, அதனால எவ்வளவு பேர் அவங்க எதிர்பார்க்கல எவ்வளவு பேர் வருவாங்கன்றது உண்மைதான். பட் எதுக்கு அந்த மாதிரி நீங்க போலீஸ் பர்மிஷன் இல்லாத ஒரு ஈவெண்ட்டை நடத்தணும்னு நீங்க நினைச்சீங்க? கிரவுண்டுக்குள்ள நடத்திக்க வேண்டியதானே. ஸோ அது பெரிய தவறு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கர்நாடகா கவர்மெண்ட் எல்லாரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம். ஆர்சிபி மேல நோட்டீஸே கொடுத்துட்டான் மேனேஜ்மெண்ட் மேல.
ஆனா ஆனா என்னன்னா 11 உயிர்கள் போனதுக்கு பிறகு நடந்த விஷயத்தை வச்சு ஒன்றும் இனிமேல் இந்த 11 உயிர் வரப்போறது இல்லை.
சொல்றேன்,
ஆனா நம்ம ஃபேன்ஸுக்கு சொல்ல வேண்டிய கருத்து என்னன்னா, இதை வந்து ஒரு பொழுதுபோக்கா பாருங்க, இது என்டர்டெயின்மெண்ட் தான், இது வந்து ஒரு கிரிக்கெட் ட்ரூ ஃபார்ம்ல இல்லை.
கரெக்ட்.
இதை பத்தி நம்ம இன்னொரு எபிசோட்ல பேசலாம். இது ஏன் கிரிக்கெட்டைன்மெண்ட் நான் சொல்றேன்றதை நான் அப்புறம் இன்னொரு நிகழ்ச்சியில் சொல்றேன். ஆனா இது கிரிக்கெட்டைன்மெண்ட் தான், கிரிக்கெட் கிடையாது. அது Franchise Cricket வேற. அதனால நேயர்கள் வந்து கொஞ்சம், ஐ மீன் ஃபேன்ஸ் வந்து கொஞ்சம் காஷியஸாகவும் கொஞ்சம் டெலிபரேட்டாகவும் பிஹேவ் பண்றது பெட்டர்.
இல்லை, நானும் அதை உறுதிப்படுத்துறேன். அதை தவிர வந்து க்ரௌடு வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே இது மட்டும் இல்லை, நிறைய இடத்துல இந்த மாதிரி ஸ்டாம்பேஜ் நடந்திருக்கு. நீங்க கும்பமேளா, நேவி பேரேடு, இங்க சாரி ஏர்ஃபோர்ஸ் பேரேடு சென்னையில் நடந்தது. இதுவும் இதெல்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அட்மினிஸ்ட்ரேஷனும் ரொம்ப கான்சியஸாக இருக்கணுன்றது என்னோட ஆழ்மையான கருத்து. ஏதாவது ஒரு நடக்கும் போது எவ்வளோ வருவாங்க, எப்படி ஹேண்டில் பண்ண போறோம், அந்த அந்த இடத்துல அது சூட்டபிளா இருக்குமா, இதுக்கு இது பார்த்து இந்த பெங்களூர் நடந்தது பார்த்தீங்கன்னா எல்லாருமே மூச்சு திணறி தான் போயிருந்திருக்காங்க. எல்லாரும் மூச்சு திணறி தான். ஸோ ஒரு குழந்தை மேலதான், ஒரு குழந்தைய ஒரு காடு காப்பாத்தினார் முதல்ல. மீச்சு மீச்சு எல்லாரும் போறாங்க குழந்தை மேல. கடைசியா அவர் தூக்கி விட்டுட்டாரு, அதனால அவர் அந்த குழந்தை காப்பாற்றப்பட்டது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை இது தேவையில்லாத ஒரு நிகழ்வு. மேனேஜ்மெண்ட்டும் இப்போ ஃப்ரான்ச்சைசி மேனேஜ்மெண்ட்டும் கொஞ்சம் சோசியலா ரெஸ்பான்சிபிளா இருக்கணுன்றது என்னோட கருத்து. ஏன்னா இந்த மாதிரி இன்னொரு வாட்டி நடக்கக்கூடாது, எங்கேயுமே நடக்கக்கூடாது. கிரிக்கெட் மேட்ச்ல மட்டும் இல்லை, வெளியிலயும் நடக்கக்கூடாது. அதுக்கு ஏற்பாடு கண்டிப்பா முன்னெச்சரிக்கையா நடக்கணுன்றது எனக்கு தாழ்மையான கருத்து.
ஓகே, இதே உங்களோட நிறைவு கருத்தாக எடுத்துக்கிறேன். Thank you very much viewers. நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். Thank you, thank you Sukumar.
Thank you Suresh, thank you.